மூன்றாவது இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையை நிறைவேற்றுகிற போது அண்ணா பேசுகிறார், எல்லா மாநிலங்களிலும் மூன்று மொழிகள் இருக்கின்றன, தமிழ்நாட்டில் இனிமேல் இந்தி என்பதே கிடையாது. அடுத்த வார்த்தை பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த அண்ணா ரொம்ப மென்மையானவர், கனிவானவர். உள்ளுக்குள் என்ன துணிச்சல் என்று பாருங்கள். ஆட்சி மொழி தொடர்பாக மத்திய அரசு நிறைவேற்றிய தீர்மானங்களை இந்த சட்டமன்றம் நிராகரிக்கிறது. இனிமேல் இங்கே தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே இருக்கும், இந்தி இருக்காது. அடுத்த அதிர்ச்சி பாருங்கள். தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படை என்று ஒன்று இருக்கிறது, என்சிசி. அதில் பிறப்பிக்கப்படுகிற உத்தரவுகள் எல்லாம் இந்தியில இருக்கின்றது. இந்த மன்றம் தீர்மானிக்கிறது, இனிமேல் தேசிய மாணவர் படையில் உத்தரவுகள் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும். பீச்சே மூட், தாயினே மூட் இதெல்லாம் கிடையாது. லெப்ட் ரைட் ரைட் டர்ன் என்பதுதான் இருக்கும். சொல்லிவிட்டு அடுத்த அண்ணா சொல்கிறார், சிலிர்த்துக் கொள்ளுங்கள் கழகத்தோழர்களே, நாம் இப்படிப்பட்ட தலைவர்களை பெற்றிருக்கிறோம். பெரியாரோ அண்ணாவோ கலைஞரோ இன்றைக்கு இருக்கிற தளபதி அண்ணன் ஸ்டாலினோ வெறும் தலைவர்கள் அல்ல, வீரர்கள் என்பதனுடைய இலக்கணம். அண்ணா சொல்கிறார், ஒருவேளை இந்த என்சிசி அமைப்பில் இந்த மாற்றத்திற்கு மத்திய அரசு இசைவு தெரிவிக்காவிட்டால் தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படை கலைக்கப்படும். நான் இதை படித்த பொழுது எனக்கு ஏற்பட்ட சிலிர்ப்பு, எவ்வளவு துணிச்சல் பாருங்கள். ஒரு சட்டமன்றத்தினுடைய சூப்ரமசி ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, ஒரு சட்டமன்றத்திற்கு என்ன அதிகாரம் உண்டு, அதை இந்த முதலமைச்சரும் காட்டினார். ஆளுநர் வருகிறார், அவர் விருப்பத்திற்கு பேசுகிறார். குடியரசுத் தலைவர் வந்து உரையாற்றுகிறார், அதற்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானம். நான் அதில் பேசுகிற போதே சொல்கிறேன், உங்கள் உரைக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேனோ இல்லையோ, உங்கள் அணுகுமுறைக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். என்ன, அரசாங்கம் எழுதி கொடுக்கிற கொள்கை குறிப்பை அப்படியே படிக்கிறீர்கள். ஆனால் எங்கள் மாநிலத்தில் இருக்கிறவர், நீங்கள் நியமித்தவர், அது மாதிரி நடப்பதில்லை. தனக்கு தோன்றியதெல்லாம் சேர்க்கிறார், பிடிக்காதெல்லாம் எடுக்கிறார். அண்ணா பெயரை எடுப்பார், அம்பேத்கர் பெயரை எடுப்பார், எதெல்லாம் அவருக்கு ஆகாதோ அதெல்லாம் எடுத்து விடுவார். அப்படி அவர் பேசிவிட்டு உட்கார்கிறார். ஆளுநர் என்றால் வானத்திலிருந்து இறங்கியவர்கள் அல்ல. அவர் பேசிவிட்டு உட்கார்ந்தவுடன் அடுத்த நொடி ஒரு ஸ்பிரிங் மாதிரி முதலமைச்சர் எழுந்து சொல்கிறார், ஆளுநர் பேசிய எதுவும் அவை குறிப்பில் ஏறாது, அவைத் தலைவர் படித்தது மட்டுமே அவை குறிப்பில் ஏறும். அதாவது ஸ்னப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அல்ல மூக்கு, அந்த ஸ்னப்பிங், சைலண்ட் ஸ்னப்பிங். அது மாதிரி இவர் சொன்ன உடனே வேற வழி இல்லை, அவர் விடுவிடுன்னு வெளியில போறாரு. இவர் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு இருந்தார் பாருங்க, அங்கதான் திமுக கொஞ்சம் கூட ஆடலை அதிரல. அப்ப இந்த பாரம்பரியம் அப்படியே வருது பாருங்க. அண்ணாவோ கலைஞரோ இன்றைக்கு தளபதியோ, நீ வெளியூர்ல போய் என்ன வேணாலும் வித்த காட்டுங்க, தமிழ்நாட்டில் அது நடக்காது என்பதை பல வகைகளில் நாங்கள் நிரூபித்து காட்டுவோம். நாசர் ரொம்ப எல்லைக்கெல்லாம் போய் பேசினார். நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். நாங்கள் செயலில் தான் காட்டுவோமே தவிர வாயால் பேசுகிறவர்கள் அல்ல. எப்படி அமித்ஷாட்ட சொன்னால இந்தியும் சமஸ்கிருதம் படிக்காம எங்க ஆளுக வானத்தில் போய் வித்த காட்டிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பிரதமர் இருக்கார் பாருங்க, அவர் ரொம்ப சாமர்த்தியசாலி. நான் ஒன்றும் அவரை குறைச்சலாம் மதிப்பில்லை, ரொம்ப சாமர்த்தியசாலி. இந்த சாமர்த்தியசாலிங்கிறது கிண்டல் இல்லை, நிஜமாக தான் சொல்கிறேன். அவை தொடங்குவதற்கு முன்னால் ஒரு மரபுக்காக இப்போ முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் எல்லா தலைவர்களும் இருந்த இடத்துலேயே வணக்கம் சொன்ன மாதிரி அவர் அப்படியே வணக்கம் சொல்லிட்டே வருவார். நமஸ்கார் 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 என்பார். என்னிடம் வந்தவுடன் சிவா வணக்கம் என்று சொல்வார். அதை பயமாக நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன், அண்ணாமலை மாதிரி பேச மாட்டேன். அது பண்பின் அடையாளம். ஏன்னா நான் திமுக அல்ல, அடுத்தவங்களை குறைச்சி பேசக்கூடாது. அவர் என்ன ஒரு வழி, புது வழி கண்டுபிடிக்கிறார்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிறந்த நாள் வருகிற போது மரபு ரீதியாக குடியரசுத் தலைவரிடமும் பிரதமரிடமிருந்தும் எங்களுக்கு வாழ்த்து கடிதம் வரும். இவர் பிரதமரானதற்கு பின்னால் என்ன செய்தார் என்றால், அந்தந்த மொழி பேசுகிறவர்களுக்கு அந்தந்த மொழியிலே எழுத ஆரம்பித்தார். நமக்கு தமிழ், அங்க மலையாளம், அங்க கன்னடம், இங்க தெலுங்கு, அங்க மராத்தி, பஞ்சாபி என்று எழுத ஆரம்பித்தார். இது ஒரு புதுமையான அணுகுமுறை தான். நான் முதல் முதல்ல எனக்கு அவருடைய கடிதம் வந்தபோது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு படித்து படித்து பார்த்துட்டு இதுக்கு எப்படியாவது நம்ம அவருக்கு நன்றி சொல்லி ஆகணும் என்று நான் பதில் கடிதம் எழுதினேன். குஜராத்தில் எழுதினேன். உடனே பாஸ்கர் கேட்பார், அண்ணா உங்களுக்கு குஜராத்தி தெரியுமா? அவருக்கு தமிழ் தெரியுமா? அவருக்கு ஒரு அதிகாரி எழுதி கொடுத்தார், எனக்கு எங்கள் ஊர் சேட்டு எழுதி கொடுத்தார். நான் அதை அப்படியே அனுப்பவில்லை. அதை கொண்டு வந்து சென்னையில் இருந்த சவுகார்பேட்டையில் இருந்த இன்னொரு சேட்டு நண்பர்கிட்ட கொடுத்து சரியாக எழுதியிருக்கானான்னு பாருங்க. அவர் எதையாவது எழுதி போய் தப்பு தவறாக பெரிய பிரதமரிடம் மாட்டிக்கொள்ள போகுது என்று, இல்லை மிகவும் நேர்மையாக இருக்கிறது என்று பின்னர் நான் அனுப்பினேன். என்னை பார்த்தவுடன் அவர் சொன்னார், நான் தமிழில் எழுதியதை பார்த்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது, அதே போல நீங்கள் குஜராத்தியில் எழுதியது எனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது என்றார். நான் சொன்னேன், அதனால் தான் சொல்கிறேன், நம்முடைய தாய்மொழியெல்லாம் ஆட்சி மொழியாகட்டும், இந்தி எதற்கு என்று.
உடனே தோளில் கையை வச்சு போயிட்டு வாங்க, நீங்கள் எல்லாம் இப்படி தான் பேசுவீங்க. ஆக நாங்கள் நாசூக்காகவும் பேசுவோம், அதே நேரத்தில் ஆவேசமாகவும் பேசுவோம். எங்களிடம் இந்த வம்பு சண்டையெல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்வதில்லை. சொல்லுகிற முறையிலேயே நாங்கள் தெளிவாக சொல்வோம். இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தரலையா, நீ எத்தனை ஆயிரம் கோடி தரலைனாலும் என்னால் அரசாங்கத்தை நடத்த முடியும். நேற்றைக்கு நான் தம்பி தங்கம் தென்னரசு நிதியமைச்சருடைய தொகுதியில் பேசினேன். மனமகிழ்ந்து போய் பாராட்டி சொன்னேன், இந்த தேர்தல் இந்த நிதி அளி எவ்வளவு சிறப்பாக வந்திருக்கிறது என்று. பொதுவாக ஒரு அரசாங்கத்தினுடைய வருவாய் என்பது மக்களிடமிருந்து வரி வாங்குவதன் மூலமாகத்தான் வருவாயை பெருக்க முடியும். வரி என்பது நீங்கள் எல்லாம் நினைப்பது போல வருமான வரி அல்ல. நீங்கள் ஒவ்வொருவரும் வரி தருகிறீர்கள், உங்களை அறியாமலே தருகிறீர்கள், எல்லாவற்றுக்கும் தருகிறீர்கள். எல்லாவற்றிற்கும் என்றால் இப்போது கூட்டம் முடிந்து போகிற போது வழியில் ஒரு கடையில் தேநீர் சாப்பிட்டால் அதில் இருக்கிற பாலுக்கு வரி, தேநீர் தேநீர் அந்த டீ தூளுக்கு வரி, சர்க்கரைக்கு வரி, அது இருக்கிற கிளாஸுக்கு வரி. புடவை அணிந்திருக்கிறது என்றால் நூலுக்கு வரி, நூலுக்கு போகிற சாயத்திற்கு வரி, பின்னர் நூலாக மாறியவுடன் ஒரு வரி. இதெல்லாம் எங்கே போகுது? ஜிஎஸ்டி என்ற பெயரால் அவங்க கைக்கு போகுது. அப்படி போறப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில் எல்லாருக்கும் நாங்கள் பிரித்து கொடுக்கணும், கொடுக்கிறோம், மாநிலங்களுக்கு பிரித்து தரோம். எந்த அடிப்படையில்னா வந்த பணத்திலிருந்து நாங்கள் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு தருகிறோம் என்று சொல்கிறார். ஆனால் நடைமுறையில் என்ன நடக்குது தெரியுமா? பொன்னேரியில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இதை தெரிஞ்சுக்க. நான் சொன்னது வேற, இப்போ நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற இடத்திலிருந்து சொல்கிறேன். இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வரி வருவாயில் தமிழ்நாடு அரசு தருவது எவ்வளவு தெரியுமா? ஒன்பது புள்ளி நாலு விழுக்காடு. நான் இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி வேற மாதிரி சொல்றேன், பர்சன்டேஜ் எல்லாம் சொல்ல. நூறு ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வருமானம் வருகிறது என்றால் அதில் ஒன்பது ரூபாய் தமிழ்நாடு தருகிறது. நமக்கு எவ்வளவு திருப்பி தராங்க தெரியுமா? நாலு ரூபாய் தராங்க. உத்தரப்பிரதேசம் எவ்வளவு தருது தெரியுமா? ஏழு ரூபாய் தராங்க, நம்மை விட குறைவாக. எவ்வளவு கிடைக்குது தெரியுமா? பதினெட்டு ரூபாய் கிடைக்குது. பீகார் மாநிலம் தருவது ரெண்டே முக்கால் ரூபாய், கிடைப்பது பத்து ரூபாய். இப்ப நாங்க கேட்கறது, நான் ஒன்பது ரூபாய் கொடுத்தா எனக்கு நாலு ரூபாய் தர, அவர் எட்டு ரூபாய் கொடுத்தா பதினெட்டு ரூபாய் தரீங்க, ஒருத்தர் ரெண்டே முக்கால் கொடுத்தா பத்து தரீங்களே, ஏன் இந்த பாகுபாடு? ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் என்று கேட்கிறோம். பதில் இல்லை. ஏன் எங்களுடைய பேரிடருக்கு நிதி தர மறுக்கிறீர்கள்? பதில் இல்லை. கோவையிலும் மதுரையிலும் ஏன் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இன்னும் ஒப்புதல் அளிக்கவில்லை என்று சொன்னால் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி பிரமாதமாக பேசுவார் நிதியமைச்சர். உடனே தமிழில் பேச ஆரம்பிப்பார், தோன்றியதெல்லாம் பேச ஆரம்பிப்பார். அப்புறம் நம்ம தமிழில் பேசினா என்ன ஆகும் அங்க? அப்பயும் சொல்லுவோம், உங்களிடமிருந்து இதை எதிர்பார்க்கவில்லை, கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பயன்படுத்துங்கள் என்று. அவர் தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கிறார், ஆனால் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மாறாகவே பேசிக் கொண்டிருக்கிறார். நான் இங்க இருக்கிற பெண்களை பார்த்து கேட்பேன், இந்த நிர்மலா சீதாராமன் அம்மையார் நிதிநிலை அறிக்கை சமர்ப்பித்தது பிப்ரவரி ஒன்று. இன்று தேதி மார்ச் பதினாறு. இருபத்தொம்போதும் பதினாறு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு. நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட போது ஒரு பவுன் என்ன விலை தெரியுமா? ஐம்பத்தி எட்டாயிரம். இன்னைக்கு என்ன விலை தெரியுமா? அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு. ஆ, அதுக்குள்ள கூடிடுச்சா? நான் வர்றதுக்குள்ள. அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள் ஒரு இப்படி இந்த மாதிரி வேகமா ராக்கெட் வேகத்தில் பவுன் விலை ஏறியதே இல்லை. பவுன் என்றால் என்ன? தங்கம் என்றால் என்ன? ஏழை எளிய மக்களுக்கு அவசர ஆத்திரத்துக்கு உதவுறதை தவிர அலங்காரத்திற்கு போட்டுக்கொண்டு அவர்கள் அணிவது அல்ல. ஏதோ இருக்கிற பொட்டு தங்கத்தை வைத்து அதை அவசரத்திற்கு வைப்பதை வாங்க முடியாத நிலைக்கு கொண்டு போகிறார்கள். அப்படி விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறது, வேலையில்லா திண்டாட்டம் பெருகிக் கொண்டே போகிறது. ஆனால் அவர்கள் அதற்கெல்லாம் விளக்கம் தருவதில்லை, வேகமாக வாய்ச்சவடால் பேசுகிறார்கள். அதைவிட முக்கியம், ரெண்டு தலைவர்கள் அமெரிக்க நாட்டின் புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்பவரை பதவியேற்றவுடன் ஒரு மாத காலத்திற்குள் சென்று சந்தித்தார்கள். ஒருத்தர் நம்முடைய பிரதமர் மோடி, இன்னொருவர் உக்ரைன் நாட்டினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி. உக்ரைன் நாடு போரினால் சல்லி சல்லியாக கிடக்கிறது. மக்கள் பல பேர் மாண்டு போய்விட்டார்கள். அடிப்படை தேவைக்கு வழி இல்லை. இந்த நிலையில் பார்க்க போகிறார். பார்க்க போகிற போது ஜெலன்ஸ்கி கேட்கிற